வணக்கம் viewers, welcome to Tamil Mojo. மனிதர்களின் பலவிதமான ஆராய்ச்சிகளும் கண்டுபிடிப்புகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும் இந்த 21ஆம் நூற்றாண்டில் இன்னும் மனிதனின் அறிவுக்கு எட்டாத சில புதிர்களும் இவ்வுலகில் இருக்கின்றன. 1000 BC, அதாவது கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரங்களில் தொடங்கிய இந்த புதிருக்கு இன்று வரை மனிதன் விடை தேடிக்கொண்டுதான் இருக்கிறான். அது மெர்மெய்ட்ஸ் எனப்படும் கடல் கன்னிகளின் தேடல்தான். இதை பற்றின மிக சுவாரஸ்யமான ஒரு வீடியோ தொகுப்பை தான் இந்த தமிழ் மோஜோ சேனல் மூலம் இப்போது நாம் காண இருக்கிறோம். மனிதர்களின் விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்று பல ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டது 19ஆம் நூற்றாண்டிலிருந்துதான். அப்போது உலகளாவிய கடல் ஆராய்ச்சி அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டது. முதலில் திமிங்கலங்கள், டால்பின்கள், மெனட்டீஸ் போன்ற கடல்வாழ் உயிரினங்களின் சப்தம் மற்றும் அதன் மொழிகளை பற்றி ஆராய்ச்சி மேற்கொண்டனர். அந்த ஆராய்ச்சியில் இந்த உயிரினங்களை தவிர்த்து வேறு விதமான ஓசை கடலில் இருந்து வருகிறது என்பதை கண்டறிந்தார்கள். வித்தியாசமான சப்தம் ஒரு பக்கம், அது என்னவாக இருக்கும் என்ற மர்மம் இன்னொரு பக்கம். அந்த காலத்தில் கடலில் நெடுதூரம் பயணிக்கும் மாலுமிகளின் கப்பல்கள் விபத்துக்குள்ளாவதற்கு கடல் கன்னிகள் தான் காரணம் என்ற நம்பிக்கை அக்காலம் முதலே பரவியிருந்தது. கடந்த 2012ஆம் ஆண்டு ஜிம்பாப்வேவின் நீர்வளத்துறை அமைச்சர் அந்நாட்டின் கடலோர பகுதியில் நீர்த்தேக்க வேலையில் ஈடுபட்டிருந்த வேலையாட்கள் கடல் கன்னிகளால் வேட்டையாடப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டதால் வேலைகள் நிறுத்தப்பட்டன என்று அறிக்கை வெளியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சில ஆராய்ச்சியாளர்கள் அக்வாட்டிக் ஏப்ஸ் தியரி என்னும் ஆய்வில் கடல் கன்னிகளிடமிருந்துதான் மனித இனமே உருவானது என்று கூறுகின்றனர். அந்த ஆய்வில் உலகின் பரிணாம வளர்ச்சிக்கு முன் உலகம் முழுவதும் தண்ணீரால் நிரம்பியிருந்தது. அப்போதும் மனிதர்கள் இருந்தனர். ஆனால் தண்ணீரில் வாழ்வது போன்று அவர்களின் உடல் அமைப்பு இருந்தது. அவ்வாறே பல நூற்றாண்டுகளுக்கு மனிதன் உயிர் வாழ்ந்தான். அதில் மிஞ்சிய ஒரு இனம்தான் கடல் கன்னிகள் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் அக்வாட்டிக் ஏப்ஸ் தியரி மூலம் கூறுகின்றனர். எவிடன்ஸ் டு the theory, அந்த ஆய்வின் சான்றுகள். முதலில் மனிதர்களுக்கு கடல்வாழ் உயிரினங்களைப் போன்றே உடம்பில் ரோமம் எனப்படும் முடிகள் இல்லாமல் தான் இருந்தது. இரண்டாவது, பைபீடல் எனப்படும் இரண்டு கால்கள் உயிரினங்களாக மனிதன் மாற காரணம் முற்றிலுமாக கடல் வாழ்வில் இருந்து வெளிவந்து நிலத்தில் வாழ மனிதன் ஆரம்பித்த போது பரிணாம வளர்ச்சியில் அவன் பைபீடல் எனப்படும் இரண்டு கால்கள் உள்ள உயிரினமாக மாறிவிட்டான் என்பதுதான். மற்றும் தண்ணீருக்கு அடியில் நாம் மூச்சை அடக்கி நீந்துவதற்கும் இதுதான் காரணம் என்கின்றனர். பென் பிராங்க்லின் என்கிற அமெரிக்க கண்டுபிடிப்பாளர் பெர்முடா முக்கோணத்திற்கு அருகில் இருக்கும் பென்சில்வேனியாவில் கடல் கன்னிகளை கண்டதாக குறிப்பிட்டிருந்தார். ஐக்கிய அமெரிக்காவின் நோவா என்கிற பிரபல அறிவியல் ஆராய்ச்சி மையம் கடல் கன்னி என்ற உயிரினம் சி பயாலஜி எனப்படும் சமுத்திர உயிரியலில் இணைக்கப்படவில்லை, கடல் கன்னிகள் பற்றின எந்த ஆதாரமும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை இணையதளங்களின் மூலம் வெளியிட்டது. கடல் கன்னி என்பது பாதி பெண் உடலும் பாதி மீனின் உடலும் உடையது. இது கற்பனையாக சித்தரிக்கப்பட்ட நீரியல் கற்பனை உருவம் என்றும் கூறுகின்றனர். ஆசியா, ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா ஆகிய கண்டங்களில் உள்ள பல்வேறு கலாச்சாரங்களிலும் இந்த கடல் கன்னிகளின் உருவமும் கதாபாத்திரமும் இணைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 1000 BC கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரங்களில் தோன்றிய சிரிய தேவிகள் என்ற சிரியா நாட்டின் புராண கதைகளில் கடல் கன்னியர் பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. 1493இல் வரலாற்று பிரபலங்களில் மிக முக்கியமானவரான நாடோடி திரு கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்கள் ஆணின் முகத்தோற்றத்தை உடைய ஒரு கடல் கன்னியை கண்டதாகவும் அது அமெரிக்க இயற்கை வரலாற்று நூதன சாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சில இணையதளங்களில் நம்பத்தகுந்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் சிலர் இதெல்லாம் கற்பனையில் உருவாக்கப்பட்ட போலி கதாபாத்திரம் என்றும் உண்மையில் இது பற்றின ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் கூறுகின்றனர். இப்படி கடல் கன்னிகளை பற்றின பலவிதமான கருத்துக்கள் இணையதளங்களில் பரவிக்கொண்டிருக்க இதை பற்றின ஆராய்ச்சிகள் மனிதனிடம் இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல சுவாரஸ்யம் தரக்கூடிய தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் மோஜோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.